என் பேர் திருவாரூர் கணேஷ். நான் இந்த படத்தில் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பை கொடுத்த எங்கள் டைரக்டர் அறிவழகன் அண்ணனுக்கு நன்றி. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் நீங்கள் எல்லாருமே பார்க்குற மாதிரிக்கே ஒரு படமாக இருக்கும். இந்த படத்தில் மக்கள் யூடியூப்பை பார்த்து எப்படி வீணாக போகிறாங்க, அது மாதிரிக்க யூடியூபர்ஸையும் கலங்கப்படுத்தாமல் நல்ல யூடியூபர்ஸும் இருக்காங்க, கெட்ட யூடியூபர்ஸும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிக்க சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு அப்பா ஒரு பையனை படிக்க வைக்க எவ்வளோ கஷ்டப்படுறாரு, படிப்பு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதையும் இந்த படத்தில் டைரக்டரு அழகாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் டீம், சாரி இது எனக்கு ஃபஸ்ட்டு மேடை, அதனால கொஞ்சம் பேச முடியல, ஒரு மாதிரிக்கே இருக்குது, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. எங்கள் டைரக்ஷன் டீம் ரமேஷ் ப்ரோ, ராகதேவன் அண்ணன், எங்கள் டைரக்டர் அறிவழகன் அண்ணன், ராபர்ட் அப்பா, அவங்க எல்லாருக்குமே நன்றி. அது மட்டும் இல்லாமல் எங்கள் music director Sai Sundar bro, அவருக்கும் நன்றி. அது மட்டும் இல்லாமல் எங்கள் எடிட்டர் லினு அண்ணன், அவங்களுக்கும் நன்றி. எங்கள் கேமராமேன் தங்கபாண்டி அண்ணன், சோட்டா மணி அண்ணன், அவங்களுக்கும் நன்றி. மொத்தத்தில் இந்த படம் நீங்கள் எல்லாரும் பார்த்து ரசிக்கும் ஒரு படமாக, ரசிக்கிற ஒரு படமாக இருக்கும். அதனால் நீங்கள் எல்லாரும் இந்த படத்தை பார்த்து சந்தோஷப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை நீங்கள் எல்லாரும் ஜெயிக்க வைப்பீங்க அப்படிங்கிறத நம்புகிறோம்.
படத்தோட ஒன் ஆஃப் the cameraman நான். எனக்கு முன்னாடி தங்கப்பாண்டியன் ஒருத்தர் பண்ணார். அதுக்கப்புறம் செகண்ட் ஷெட்யூல் ஃபுல்லாக நான் கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். இந்த படம் வந்து கொஞ்சம் சின்ன பட்ஜெட்டாக தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அதனால் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒரு ஒரு லொக்கேஷனுமே வந்து எங்களுக்கு செட்டு போட்டு எதுவுமே கிடைக்கல. ரொம்ப லைவாக இருந்தது. ஒரு ஆறாக இருந்தாலும் சரி, குளம் அந்த மாதிரி இருந்தாலும் நாங்கள் எதுவுமே வந்து பிளான் பண்ணல. அப்படியே போயிட்டு தான் ஷூட் பண்ணோம் எல்லாமே. ஏன்னா ஸோ படத்தோட பட்ஜெட் அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா எடுக்கணும் அப்படின்ற பிளானில் தான் அதெல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம். ரொம்ப thanks அறிவு ப்ரோ. திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணார். பாரி அண்ணன் தான் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி மணிகண்டன் நாளைக்கு வர முடியுமா அப்படின்னு மாதிரி கேட்டார். என்னாச்சுன்னு கேட்டேன். இல்லை ஒரு படம் ஒன்று போயிட்டுருக்கு, தேவைப்படுதுன்னு கேட்டிருந்தாரு. அதனால் வந்திருந்தேன். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. அப்புறம் காலையில் தான் அருள் ப்ரோ, அன்றைக்கி காலையில் தான் நான் பார்த்தேன். எனக்கு டேரக்டர் யாருன்னு தெரியல, ஏன்னா ஃபோனில் தான் பேசினோம். அன்றைக்கி காலையில் வந்தோம். வந்து மீட் பண்ணும்போது நான் மட்டும் நின்றுட்டு இருந்தேன், அவர் அங்கே நின்றுட்டு இருந்தார். நான் அவரை பார்க்கல, என்னை அவர் பார்க்கல. திடீர்னு திரும்பினார். ப்ரோ மணியா அப்படின்னாரு. ஆமாம் ப்ரோ அப்படின்னு. நீங்கள் அறிவு, ஆ ஆ ப்ரோ. அப்போ தான் கை கொடுத்து அப்போ தான் மொதல் மொதல் மீட்டப் ஆனோம். அன்றைக்கி காலையிலேயே போயிட்டு பூஜை போட்டு ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
எங்களால் முடிஞ்சளவு எஃபர்ட் போட்டு நல்லா பண்ணியிருக்கோம். நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா இந்த படம் கொஞ்சம் நல்லா வரும்.
எனக்கு இதுதான் முதல் மேடை. ஏதாவது தப்பாக பேசணும்னு நினச்சிக்காதீங்க. இறைவனுக்கு நன்றி, அம்மா அப்பாவுக்கு நன்றி, டைரக்டர் சார் thank you. என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு இவன் பண்ணுவான்னு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 சாரி கொஞ்சம் லைட்டாக நர்வஸாக இருக்குது. சரி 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 ஓகே, ஆரம்பிக்கலாமா? சரி, டேரக்டர் சார் ரொம்ப ரொம்ப நன்றி. என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு எனக்கு இவன் பண்ணுவான் அப்படின்னு நம்பி எனக்கு இந்த கேரக்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என் கோ ஆர்டிஸ்ட்டுக்கு நான் இந்த இடத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நான் ஷார்ட்டில் வந்து ஒரு இடத்துல நிற்க மாட்டேன், துரு துரு துருன்னு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதையும் பொறுத்துக்கிட்டு குணாண்ணா சாரிண்ணா, கணேஷ் சாரி, என்ன அதையும் பொறுத்துக்கிட்டு என் கூட ஓகே அப்படின்ட்டு ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு 13 நாள் ஷூட்டு அப்படின்னு தான் போனேன். ஆனால் அது ஒரு 15 நாள் 16 நாள் 16 ஆமாம் ஒரு 13 நாள் 15 நாள் கிட்ட போச்சு. டே நைட்டுன்னு போட்டு சார் பிரி பிரின்னு பிரித்து எடுத்துட்டாரு. எனக்கு இப்போது அதை நினச்சா அறிவழகன் சார் கால் பண்ணாலும் ஐயோ இவர் எதுக்கு கால் பண்ணுறாரு, இவர் ஷூட்டு ஒரு நாள்னு கூப்பிட்டுட்டு டே நைட்டுன்னு போட்டு பிரித்து எடுப்பார் அப்படின்னு ஒரு பயத்தோடயே போவேன். ஆனால் அங்கே போனால் சார் முகத்தை பார்த்தோன்னே ஆஹா இவருக்காக பண்ணால் வேறு யாருக்குடா பண்ணணுன்ற மாதிரி ஒரு இதாயிரும். அவ்வளோ கைண்ட்னஸாக ஸ்வீட்டாக கூப்பிட்டு இது பண்ணுங்க வினோத், கரெக்டாக இருக்கும், பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு ஒரு மாதிரி மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பார். எனக்கு தெரிஞ்சு எங்கள் டீமில் எல்லாரும் ஒரு கட்டத்துக்கு மேலே பேச்சு ஆள் எங்கே எங்கே இருக்காங்கன்னு யாருக்குமே கான்டாக்டே இல்லை. ஆனால் 3 வருஷத்துக்கு கழிச்சும் சார் வந்து இவ்வளோ தூரம் இந்த படத்தை இங்கே கொண்டு வந்து ட்ரைலரு அப்புறம் ஆடியோ லான்ச் டீசரு சாங்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து அப்பப்பா சார் வந்து இவ்வளோ தூரம் பண்ணிட்டாரு அப்படின்னு நினைக்கும் போது ஓகே சார் உங்ககிட்டேருந்து இது பெரிய லெசன் சார் எனக்கு கண்டிப்பாக சார். நான் கூட சீரியஸாக சார் ஃப்ராங்காக சொல்லணும்னா என்ன நினச்சேன்னா அவ்வளோதான் போல இருக்குது, அது ஷூட் முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அவ்வளோதான், இது வராது போல், ஏதோ ஓகே அப்படின்ற மாதிரி. ஆனால் திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணி வினோத் இந்த மாதிரி இது அது என்ன பைட்ஸ் அது என்ன ப்ரொமோ எடுக்கணும், நீங்கள் ப்ரொமோ ஷூட் எடுக்கணும், நீங்கள் கண்டிப்பாக வரணும், நீங்கள் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்னு சொன்னார். ஓகே சார், என்ன சார் சீரியஸாக? ஆமாம் வினோத், நாங்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். சரி ஓகே சார், நான் கண்டிப்பாக வரேன் சார் போயிட்டு அப்புறம் ப்ரொமோ ஷூட்ஸ் நடந்துச்சு, அப்புறம் பைட்ஸ் எடுத்தாங்க, எல்லாம் முடித்தோம். முடிச்சுட்டு அப்போ எனக்கு அந்த அந்த மூமெண்ட்டில் நான் ஒரு விஷயத்த வந்து உணர்ந்து ரியலைஸ் பண்ணேன். என்னென்னா ஒரு விஷயம் நமக்கு பிடிக்குது அப்படின்னா அதுக்காக எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, எத்தனை தடைகள் வந்தாலும் அதை வந்து தடை அதை உடைன்ற மாதிரி தான், படத்தோட டைட்டில் மாதிரி தான். அதுக்காக பொறுமையாக நிதானமாக நம்ம அந்த வேலையை தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக அது நிச்சயமாக ஒரு நாள் வந்து அது சக்ஸஸ் ஆகும். இப்போது எங்களுக்கு அது ஆயிருக்கு. அதை நினைக்கும் போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. Thank you sir. அப்புறம் இந்த படத்தில் டிஓபி மணியண்ணா வந்து அவர் எப்போவுமே அப்படி தான். அவர் வந்து பேசவே மாட்டார். அது ஒரு மாதிரி அப்படி சிடு சிடு சிடுன்னு இருப்பார். ஆ ப்ரோ, உன் ஃப்ரேமில் ஓகே ப்ரோ, ஆ ஓகே ப்ரோ, அவ்வளோதான். அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவும் பேச மாட்டார். பட் தேங்க்யூண்ணா, நீங்கள் வந்து எனக்கு வந்து அவ்வளோ அழகாக காட்டியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thank you. அப்புறம் இன்னொரு டிஓபி அண்ணா இருக்கார், தங்கப்பாண்டியன் அண்ணா. அவர் இன்னைக்கு வரல தானேண்ணா? வரல. ஓகே, அவங்களுக்கும் இந்த இடத்துல நான் thank you சொல்லிக்கிறேன். அவர் இந்த அண்ணனுக்கு மேலே அந்த அண்ணன், இந்த அண்ணனாவது எதுவும் நம்ம போய் கேட்டால் எதுவும் சரி ஓகே ஒரே வாரத்தில் முடிச்சிடும். அவர் அப்படி இல்லை, ஒரு வாரத்துக்கு 10-15 வார்த்தை சொல்லுவார். ஆஹா, இவர்கிட்ட நம்ம ஏன்டா கேட்டோன்ற மாதிரி ஆயிடும். ஏன்டா கேட்டோன்ற மாதிரி, ஆஹா இதை நம்ம இது கேட்டுக்கவே கூடாது போலயே, இவர் ஏதாவது சொல்கிறாரே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நான் எனக்கு வந்து புதுசு, என்னோட முதல் படம். அதனால எனக்கு அந்த அளவுக்கு அப்போ வந்து சரியாக சினிமாவோட நாலேஜ் அப்போ எனக்கு அந்தளவுக்கு எனக்கு இப்போ இருக்கிற அந்த நாலேஜ் எனக்கு அப்போ இருக்காது. அதான் உண்மை. ஆனால் அதையும் பொறுத்துக்கிட்டு என்னை வந்து ஓகே அப்படின்ட்டு படம் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். வேறு சாய் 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 சூப்பர்மா, சாங்ஸ்லாம் வேறு லெவலாக இருக்குது. நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டோம். என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து மச்சான் சாங் யாரா போட்டா அப்படின்னு, நீ நம்ம தம்பி தான்டா அப்படின்னு. அப்படியா மச்சான் வேறு லெவலாக இருக்குடா சாங் அப்படின்னு. நல்லா இருக்குமா சாங்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. அதுவும் தஞ்சாவூர்காரன் தான் எனக்கு படத்தில் வந்து ரொம்ப ஃபேவரட்டான சாங், சூப்பராக இருக்குது. Thank you Sai.